Sindhu Bhairavi promo. ஸ்னேகாவுக்கும் மகா கால் பண்ணுறாங்க. என்ன ஆண்டி, என்னாச்சு, என்ன சிவா என்ன சொல்லிட்டு இருக்கான்றாங்க. ஸ்னேகா, நீ சிவா மேலே கோவப்பட வேண்டாமா, ஏன்னா சிவா எல்லாம் ஒரு ரொம்ப நல்ல விஷயத்துக்காக தான் இப்படி பண்ணிட்டு இருக்கான்றாங்க. நல்ல விஷயமா ஆண்டி, என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? அதாவது சிந்து வந்து சிவாவை வந்து ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லி நல்லவ மாதிரி நடிச்சு இல்லை முதுகுல குத்தனா, அதுவே நம்ம சிந்துக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சிவா ஒரு முடிவெடுத்திருக்கான்றாங்க. அப்படியா ஆண்டின்றாங்க. ஆமா, இப்ப ஃப்ரெண்டு மாதிரி நடிக்கிறது எல்லாத்துக்கும் என்னத்துக்கு சொல்லு, எல்லாமே வந்து சிந்துவை நம்ப வச்சு கடைசியில அவளை முதுகுல குத்தணும், அதுதான் சிவாவுடைய நோக்கமேன்றாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவ ஒரு வழியை கொடுத்துருக்கா சிந்து, அதே வழியை நம்ம ரிட்டர்ன் கொடுக்க வேண்டாமா, அதே வழியை சிந்துவுக்கு கொடுக்கணும் தான் சிவா இப்படி ஒரு பிளான் பண்ணியிருக்கான். ஆண்டி ஷோரா, உண்மையா நீங்க தெரிஞ்சுட்டு தான் பேசுறீங்களா? எல்லாமே சிவா கிட்ட கேட்டா அவனுமே ஆமான்ற மாதிரி சொல்லியிருக்கான். அதனால இனி சிவா நினைச்சு கவலைப்படாது, என்னடா பாசமா இருக்கான் மாறிட்டான்னு சொல்லிட்டு. ஏன்னா சிந்துவை பழி வாங்குறதுக்காக தான் சிவா இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கா. இனி நம்ம சிவா நம்மளை விட்டு எங்கேயும் போக மாட்டான்னு தேவையில்லாத விஷயங்களை நினைச்சு கவலையே படாத அப்படின்னு சொல்லிட்டு முட்டாள்தனமா வந்து ஸ்னேகா கிட்ட வந்து சிவா சொல்லாத விஷயத்தை இப்படிதான் அவன் சொல்லியிருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லி வச்சிருப்பாங்க. ஸ்னேகாவுமே அதை நினைச்சு சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த ப்ரமோ முடிஞ்சு.